எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, பதினெட்டு வயதுடைய இளம் வாக்காளர்கள் வந்து பதிவு செய்ய சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாம் நடைபெற இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சி அப்படின்னா, பதினெட்டு வயது ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து ஓட்டர் ஐடிக்கு பதிவு பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான முகாம் எப்போ நடக்குதுன்னா, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த முகாம் வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாம் நடக்குது. எங்கெங்கே நடக்குது, அதுக்கு என்னென்னலாம் தேவை, எப்படி பதிவு பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ரீஃபாக பார்க்கலாம். ஸோ இது வந்து கடலூர் மாவட்டத்தினுடைய ஒரு செய்தி ஒன்று. அதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். எதிர்வரும் சட்டப்பேரவைத் தேர்தலில் இளம் வாக்காளர்கள் முதல் அனைத்து வாக்காளர்களும் தங்கள் வாக்குரிமையை தவறாது நூறு சதவீதம் மேற்கொள்ள விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் மாணவர்கள் பங்கேற்ற வாக்காளர் விழிப்புணர்வு பேரணி கடலூர் டவுன்ஹால் அருகே நேற்று நடைபெற்றது. ஒரு விழிப்புணர்வு விழிப்புணர்வு அதாவது அவேர்னஸ் ப்ரோக்ராம் ஒன்று கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா எல்லா வாக்காளர்களுமே வரப்போகிற சட்டப்பேரவை தேர்தலில் தம்முடைய வாக்கை வந்து செலுத்தணும், மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக ஒரு பேரணி ஒன்று கடலூர் டவுன்ஹால் அருகே வந்து நடைபெற்றிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்பேரணியை வந்து அந்த மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மற்றும் தேர்தல் அலுவலருமான சிபி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள் வந்து கொடியசைத்து துவங்கி வச்சிருக்காரு. சரிங்களா? இப்போ தொடர்ந்து விழிப்புணர்வு துண்டு பிரசாரங்கள் பிரசுரங்களை பொதுமக்களுக்கு வழங்கினார். அப்படி அவர் வழங்கிக்கிட்டு அப்புறம் என்ன சொன்னார்னு பார்க்கலாம். வாக்காளர் பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தல், நீக்கம் செய்தல், திருத்தம் மேற்கொள்வதற்காக இருபத்தி ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி அதாவது அக்டோபர் இருபத்தி ஒம்போதுலேருந்து நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் சிறப்பு சுருக்க திருத்த முகாம்கள், சிறப்பு சுருக்க திருத்த முகாம் அதாவது பெயர் சேர்க்குதல், நீத்தல் மற்றும் பெயர் திருத்தம், இதில் ஏதாவது உங்களுக்கு ஓட்டர் ஐடியில் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் பண்ணிக்கலாம். மேலும் நீங்கள் வந்து பதினெட்டு வயதுடைய இளம் வாக்காளர் அப்படின்னா சொல்லிட்டு நீங்களும் வந்து புது ஓட்டர் ஐடி கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய பேர் வந்து இதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ இதை பயன்படுத்திக்கங்க. அந்த மாதிரி முகாம் வந்து சிறப்பு சுருக்க திருத்த முகாம் நடைபெறுது. ஸோ அதை வந்து எல்லோரும் பயன்படுத்திங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி உங்களுடைய தகுதியேற்பு நாள் எதுவாக எதுலேருந்து அப்படின்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து கொண்டு பதினெட்டு வயது பூர்த்தியடைய உள்ள அனைவரும் வாக்காளர் பட்டியலில் தங்களது பெயரை சேர்த்துக்கொள்வதற்கு தகுதியுடையவர்கள் ஆவார்கள். அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குல்ல, அந்த டேட்டில் உங்களுக்கு வந்து பதினெட்டு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், கம்ப்ளீட் ஆகியிருக்கணும். அப்படின்னா சாரி புது பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்திருக்கணும். அப்படி ஆயிடுச்சுன்னா பதினெட்டு வயது உங்களுக்கு ஆகியிருக்கணும். எந்த டேட்டில்? ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரப்போகிற ஜனவரி ஒன்றாந்தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்தில் உங்களுக்கு பதினெட்டு வயது ஆயிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அந்த இதை கணக்கு பண்ணி எடுத்துக்கிறாங்க. அந்த டேட்லேருந்து நீங்கள் வந்து இந்த முகாமில் உங்கள் பெயரை வந்து சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டியலில் புதிதாக பெயர் சேர்த்தல் தவிர முன்னரே பட்டியலில் இடம்பெற்றுள்ள வாக்காளர்கள் பெயரை நீக்கம் செய்தல், தவறுகளை திருத்தி சரி செய்து கொள்ளவும். இப்போ அந்த மாதிரி ஏ இப்போ புதுசாக ஜாயின் பண்ணுறதை விட மற்றவங்க வந்து வேறு வாக்காளர்களும் வந்து அவங்க ஏதாவது மிஸ்டேக் இருந்துச்சுன்னா அதையும் வந்து திருத்திக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் அந்த மாதிரி திருத்தும் போது யார் யாரை போய் பார்க்கணும் அப்படின்னா, வாக்குச்சாவடி மையங்களில் உள்ள நிர்ணயிக்கப்பட்ட அலுவலரிடமோ அல்லது வாக்குச்சாவடி நிலைய அலுவலரிடமோ அல்லது நகராட்சி ஆணையர், முனிசிபல் கமிஷனர், வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், சார் ஆட்சியர் அலுவலகங்களிலோ விண்ணப்பங்களை அளிக்கலாம். அப்போ எந்தெந்த ஆஃபீஸ் பாருங்கள், உங்கள் ஊர்லேயே இருக்கக்கூடிய வாக்குச்சாவடி மையங்களில் நிர்ணயிக்கப்பட்ட அலுவலர் அல்லது வாக்குச்சாவடி நிலைய அலுவலர் அல்லது நகராட்சி ஆணையர், முனிசிபல் கமிஷனர், நகராட்சி, அடுத்தது வட்டாட்சியர், தாசில்தார், வருவாய் கோட்டாட்சியர், ஆர்டிஓ, சார் ஆட்சியர் அலுவலகங்கள், சப் கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட சம்மந்தப்பட்ட தேர்தல் அலுவலகங்களை நீங்கள் போயிட்டு இந்த மாதிரி கரெக்ஷன் பண்ணணும், இல்லை புதிதாக பெயர் சேர்க்கணும், இல்லை திருத்தம் பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் விண்ணப்பங்களை அப்ளிகேஷனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் H T T P S voters dot E C I dot G O V dot in என்ற இணையதளத்திலும் இந்த வெப்சைட்லேயும் நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னு சொல்கிறாங்க. நிர்ணயிக்கப்பட்ட வாக்குச்சாவடி மையங்களில் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை, பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது வரப்போகிற பதினாலு நவம்பர் பதினாறு சனிக்கிழமையும் நவம்பர் பதினேழு ஞாயிற்றுக்கிழமையும், அதே மாதிரி நவம்பர் இருபத்தி மூணு சனிக்கிழமையும் நவம்பர் இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையும் இந்த டேட்டில் பத்துலேருந்து காலை பத்துலேருந்து ஈவினிங் ஐந்து மணி வரைக்கும் முகாம்கள் நடைபெற இருக்குன்னு சொல்கிறாங்க. இச்சிறப்பு முகாம்களில் பொதுமக்கள் பெயர் பொதுமக்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் பெயர் சேர்த்தல், நீக்கம், முகவரி மாற்றம் தொடர்பான சேவைகளை வந்து பெற்று பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் என்று இந்த நிகழ்வில் பங்கேற்ற மாவட்ட தேர்தல் அலுவலர் தெரிவித்தார். இந்த பேரணியில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த அஃபிஷியல்ஸ், அந்த டிஸ்ட்ரிக்டோட அஃபிஷியல்ஸ்லாம் நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன இது இந்த நியூஸ் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாம் வந்து கொண்டுட்டு வராங்க. வாக்காளர் பெயர் சேர்ப்பு முகாம் வந்து கொண்டுட்டு வராங்க. அப்படி கொண்டுட்டு வரும்போது பதினாறு பதினேழு இருபத்தி மூணு இருபத்தி நாலு வர இருபத் பதினாறு பதினேழு சனிக்கிழமை மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளையும், அப்புறம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளையும் புதிதாக பெயர் சேர்க்கணும், இல்லை சேர்த்த பெயரை ஏற்கனவே சேர்த்த பெயரை வந்து திருத்தம் பண்ணணும், நீக்கணும், பெயர் மாற்றம் செய்யணும், முகவரி மாற்றம் செய்யணும்னா வரப்போகிற முகாம்களில் நீங்கள் கலந்து அதை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வராங்க. இது வந்து கள்ள கடலூர் மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்துக்கும் இந்த முகாம்கள் நடைபெறும். ஸோ அந்தந்த மாவட்டங்களுடைய அந்த வெப்சைட்டை போய் பார்த்துட்டு அங்கே எப்படி எப்படிலாம் நியூஸ் வருது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.